வணக்கம். இப்பொழுது அதாவது துரிசு அதை எப்படி பற்பம் பண்ணுறது அப்படிங்கிறத பா பாருங்கள். அதாவது விராலி இலையை நல்லா கவனமாக கேளுங்க. விராலி இலையை விராலி இலையும் துருசையும் அரைச்சிருக்கேன். அரைச்சி இதில் வச்சுருக்கேன். விராலி இலையை அரைச்சா ஒரு ஒரு நாள் பூரா நம்ம எவ்வளவுதான் உலையில் வச்சு ஊதுனாலும் ஒரு சொட்டு கூட ரசம் வராது. அப்படிப்பட்ட ரசத்தை அந்த ரசத்தை அதாவது அந்த இலையினுடைய சாறை எடுக்கிறதுக்காக நல்லா க சட்டியை கூர்ந்து கவனிங்க. நான் அதுக்காகத்தே நான் இது பண்ணுறேன். இந்த சட்டியினுடைய விளிம்பு நான் எந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி சட்டி நீங்கள் வேர்ல்டில் நீங்கள் எங்கேயும் பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் போய் பானை செய்கிறவங்கள்ட்ட பக்கத்திலே உட்காந்து ஒன்றுக்கு நாலு தடவை போய் இது சரியில்லை இது சரியில்லை ஏன்னா மூடி பார்ப்பேன். இந்த பாருங்கள் உள்காடி எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த காடியை மூடுறது பாருங்கள். இந்த மூடி இந்த மூடியும் இந்த மூடியில் வந்து சேரும்போது கச்சுன்னு, அதாவது ஒரு தூக்குச்சட்டி எப்படி மூடுனா போய் கச்சுன்னு உட்காருமோ அதே மாதிரி உட்காரும். இந்த மாதிரி உட்கார வச்சோம்னா அதாவது ஏழு சீலை மண் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கூட நம்ம ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. அதே மாதிரி மண்ணில் போட்டு தேய்க்க சொல்லுவாங்க, இந்த சட்டி விளிம்பு கரெக்டாக உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக. அதுவும் தேவையில்லை. ஏன்னா இந்த காடியில் இந்த காடி உட்காரும்போது கச்சுன்னு உட்காந்துரும், அசைய கூட மாட்டாது, கொஞ்சம் கூட கேப் கிடைக்காது. இருந்தாலும் நம்ம சீலை மண் செய்கிறது பெஸ்ட்டு. ஆனால் இந்த பொருளை பொறுத்தவரை எனக்கு இது இப்போ உள்ளே புகை போகிறதுக்கு வே வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நான் சீலை மண் செஞ்சிருவேன். அதுக்கடுத்து என்ன செய்கிறேன் அப்படின்னா, இதே விராலி இலைய விராலி இலையில் இன்னொரு மெத்தேடு அது சொன்னார். அதை நான் சொல்லவே கூடாது, என்னுடைய ஆராய்ச்சிக்கு அது உட்பட்டது. அதனால இந்த மெ மெத்தேடு அது விராலி இலையும் அதில் ஏற்கனவே இருக்கிறது விராலி இலையும் துருசும் அதில் அரைச்சி அதில் வச்சுருக்கேன். அந்த துருசு பற்ப துருசை பற்பம் பண்ணு அப்படின்ட்டு இதை வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா, இது ஒரு சரக்கு. இது என்ன சரக்குன்னு சக்சஸ் ஆன பிறகு வேணால் யோசிப்போம். ஏன்னா அது நான் சொல்லி நான் ஒன்று சொல்லி நீங்கள் ஒன்று செஞ்சு எல்லாம் போயிடுச்சு வீணாக போயிடக்கூடாதுல்ல. அதுக்காக இதையும் இதே சட்டியில் வைக்கிற காரணம் என்னென்னா, இந்த சட்டி இதுக்குள்ளே வைக்கிற அளவுக்கு பொருந்துகிற அளவுக்கு இருக்கிறதுனால ஒரு ராக்கெட்டில் எப்படி நாலஞ்சு செயற்கைக்கோள்களை அனுப்புகிறாங்களோ அதே மாதிரி ஒரே சட்டியில் இந்த மாதிரி அகலமாக வச்சிட்டோம்னா உங்களுக்கு தேவையானதுகளை இதையும் நீங்களும் இதே மாதிரி வச்சுக்கலாம். நம்மளுக்கு அடிப்படை முக்கியம் என்னென்னா, இந்த சட்டியும் இந்த விளிம்பும் கரெக்டாக உட்காரணும். அது மட்டும் இல்லை, இது சக்சஸ் ஆகிறதுக்கு ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்படி வரும் அப்படின்னா, நீங்களும் உங்கள் மனசில் வச்சுக்கிறீங்க. நம்ம ஆயிரம் தான் குதி குதிச்சாலும் அண்ட சராசங்கிற இயக்கிறது யார்? இறைவன். ஸோ அவரை நம்ம பிடிச்சிக்கிறணும். அந்த அடிப்படையில் இந்த சிக்னல், அதாவது இந்த அடையாளம் இருந்துட்டாலே பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒரு மதிப்பு கொடுக்குமா கொடுக்காதா? ஸோ நம்ம எவ்வளோ திறமைசாலியாக இருந்தாலும் நமக்கு அப்பாற்பட்டவர் இறைவன் இருக்கிறார், அதை நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த அடிப்படையில் இந்த இதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு இருக்குது. சிவபெருமானை பார்க்கணும், அவருடைய அருள் கிடைக்கணுங்கிறக்கத்தானே இந்த மாதிரி செய்கிறோம். ஸோ அவர் அருள் இருக்கிறதுனால இது வேணுங்கிறதுக்காக இருக்கிறேன். அதே மாதிரி கீழேயும் அவரை வச்சுருக்கேன், மேலேயும் அவருடைய நினைவு, அவருடைய அருள் கிடைக்கணும்னு அவருடைய இதை வச்சுருக்கேன். அந்த அடிப்படையில் இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை ஜெயிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுமா பண்ணாதா? பாருங்கள், கச்சுன்னு உட்காரு. வெளியுமே பாருங்கள், இதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா இது போய் உள்ளக்க நல்லா சொருகிக்கணும் அப்படிங்கிற இல்லாமல் இருக்கேன். அப்படியே இருந்தாலும் இன்னமும் சீலமண் சுற்றும்போது இன்னமும் கச்சுன்னு ஏதாவது புகைச்சரக்குகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா கச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி வெயிட்டு கொஞ்சம் கனமானது. இந்த காடி வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு குறையாமல் இருக்கும். மற்றவங்களாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் கொஞ்சம் கூடுதல் காசு கொடுத்ததுனால எனக்கு தரமாக செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ இதே மாதிரி இதனுடைய ரிசல்ட் இப்போ நைட்டுக்கு நான் வந்து இப்போ இங்கே வந்து இந்த வெடியுப்பனுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தீச்சையில் ரெண்டாவது மிச்சம் இருந்ததை இப்போ நான் மிச்சம் த தண்ணியை ஊற்றி வெடியுப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த வெடிப்பை எடுத்துட்டு அந்த அடுப்புக்கு கீழே வச்சு நான் செய்ய போகிறேன். செஞ்சுட்டு நான் உங்களுக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறத நேரடியாக காமிக்கிறேன். நம்மளுடைய என்னுடைய ஆராய்ச்சி சாரி நம்மளுடைய ஆராய்ச்சி ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.